அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது ஜின்களின் சேட்டைகளிலிருந்து பாதுகாப்பு பெற துவா. ஒரு நோயாளியை ஜின் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தது. அந்த மனிதர் ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்தபோது கீழ்காணும் ஆயத்தை ஓதி அவருடைய காதில் ஊதினார்கள். அவர் சுகம் பெற்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை பற்றி கூறப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நீர் எதை ஓதி ஊதினீர்கள் என்று கேட்டதற்கு கேட்டதற்கு அவர் சூரா இருபத்தி மூன்று வசனம் நூத்தி பதினைந்து முதல் நூத்தி பதினெட்டு ஆயத்துக்களை தான் ஓதினேன் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் இந்த ஆயத்துக்களை ஓதி அவரின் காதில் ஊதி அந்த ஜின்னை எரித்து விட்டீர். அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஈமான் உள்ள நம்பிக்கை உள்ள ஒரு மனிதர் ஏதாவது ஒரு மலையின் மீது ஓதி இந்த ஆயத்துக்களை ஊதினால் அந்த மலை அவ்விடத்தை விட்டு அகன்றுவிடும் என்று கூறினார்கள். நூல் தப்சீர் இப்னு கசீர் பாகம் மூன்று. மேற்கண்ட அந்த ஆயத்துக்களாவது அஃபஹசிபத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசௌ வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன் ஃப தாலல்லாஹுல் மலிகுல் ஹக்கு லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம் வமை யத்உ மஅல்லாஹி இலாஹன் ஆஹர லா புர்ஹான லஹு பிஹி ஃபஇன்னமா ஹிசாபுஹு இந்த ரப்பிஹி இன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன் வகுர் ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வ அன்த ஹைருர் ராஹிமீன். மேற்கண்ட ஆயத்துக்களின் பொருளாவது, நாம் உங்களை படைத்ததெல்லாம் வீணுக்காக என்றும் நீங்கள் நம்மிடத்தில் நிச்சயமாக மீட்டப்பட மாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டீர்களா என்றும் இறைவன் கேட்பான். ஆகவே உண்மையில் அரசனான அல்லாஹ் மிக உயர்ந்தவன், அவனைத் தவிர நாயன் இல்லை. கண்ணியமிக்க அர்ஷின் இறைவன் அவன். மேலும் எவன் அல்லாஹ்வுடன் வேறு நாயனை பிரார்த்திக்கின்றானோ அவனுக்கு அதற்காக எவ்வித ஆதாரமும் இல்லை. அவனுடைய கணக்கு அவனுடைய இறைவனிடம்தான் இருக்கிறது. நிச்சயமாக காஃபிர்கள் வெற்றி அடைய மாட்டார்கள். இன்னும் என் இறைவனே, நீ என்னை மன்னித்து கிருபை செய்வாயாக, நீதான் கிருபையாளர்களிலெல்லாம் மிக்க மேலானவன் என்று நபியே நீர் பிரார்த்திப்பீராக என்பது இந்த ஆயத்தின் பொருளாகும். மேற்கண்ட இந்த ஆயத்துக்களை ஓதி வல்ல ரஹ்மான் நம்மை அனைத்து ஜின்களினால் ஏற்படும் தீங்குகளை விட்டும் பாதுகாப்பானாக.